அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. Raghav இருந்துட்டு சிசிடிவி கேமராவை செக் பண்ணுறாங்க. சிசிடிவி கேமராவை செக் பண்ணால் எல்லா உண்மைகளுமே தெரிய வருது. என்ன உண்மைனா, இது மாதிரி முரளிகிருஷ்ணாவும் சுந்தரி தான் பேசிட்டு இருந்திருப்பாங்க. அந்த விஷயம்லாம் தெரிய வந்துட்டு கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ திமிரு இருந்தா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருப்ப, கொஞ்சம் கூட நீ அடங்கவே மாட்டியா அப்படின்ட்டு சொல்லி கோவப்பட்டு முரளிகிருஷ்ணா கிட்டே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ராகவ் இருந்துட்டு உடனே அஞ்சலி, ஏங்க நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க, எதுக்காகங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய லைஃப்ல இப்படியெல்லாம் பண்ணால் உங்களுக்கு கோவம் வரும் இல்லை, அதே மாதிரி தானே என் தம்பி நல்லா இருக்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் அபியும் ராகவையும் சந்தோஷமா வாழ விடாத இந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்கன்ட்டு அஞ்சலியை பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இல்லை அஞ்சலியுமா, அது வந்து என்ன வந்து போய் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலைங்கன்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அப்புறமா வந்து அத்தை இதுக்கு கூட்டு நீங்களும் அத்தை நீங்கள் இப்படி இப்படி நான் நினச்சி கூட பார்க்கலன்ட்டு கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.